அனைவருக்கு வணக்கம் சற்று முன் முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் ஆம்புருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிறதுக்கு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்த்துருக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கணும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் போதில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் கனமழையும் புதுவை காரைக்கால் உள்ளிட்ட போதில் ஒரு சில இடங்கள் கனமழையும் பல்வேறு இடங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக குறிப்பிட்ட இடங்கள் மட்டும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி மயிலாடுதுறை தஞ்சாவூர் நாகப்பட்டினம் திருவாரூர் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் உள்ளிட்ட பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தமிழகத்தில் ஒரு சில பகுதியிலும் புதுவை காரைக்கால் உள்ளிட்ட பகுதியிலும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் லேசன் முதல் மிதவன மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் வேலூர் ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை பெய்யக்கூடும்ன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி அன்றை நாட்கள் பொங்கல் திருநாளாம் அன்றை நாட்கள் தென் தமிழகத்தில் அநேக இடங்கள் வட தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள் புதுவை காரைக்கால் உள்ளிட்ட போதில் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய ஜனவரி மாதம் பாஞ்சாம் தேதி அன்றை நாட்கள் தென் தமிழகத்தில் அநேக இடங்கள் வட தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள் புதுவை காரைக்கால் உள்ளிட்ட பகுதியில் லேசர் மல் மிதனவையும் பெய்யக்கூடன தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வகம் அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதி குறிப்பிட்ட பகுதிகளுக்கு வட்டம் மிதமான மழை பெய்யக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை நாட்கள் மற்றும் இன்றைய நாட்கள் வானம் பொதுவாக மேகமூட்டத்தில் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேஸ் மல் முதல் நிலையம் கனமழை பெய்யக்கூடும் இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை எதுவும் கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் அர்த்தம் சந்திப்போம் நன்றி வணக்கம்